கிழவன் தூங்குறான். இன்னைக்கு மீனாவுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் நைட்டு தான். ஏய்
டேய் போடா படுவா ராஸ்கல், வாடா. பஞ்சல்ற பயலுக்கு ஃபர்ஸ்ட் நைட் ஒரு கேடா. டேய் சுடல, நீ நினைக்கிறது இந்த ஜென்மத்தில் நடக்காது. போய் படுத்து தூங்குடா.
ஃபர்ஸ்ட் நைட் நடக்காதா?
தூங்குடானா நல்லா தூங்குறான். இருந்தாலும் இவனை நம்ப கூடாது. நமக்கோ கண்ணா சத்துது. நம்ம வேலையை காட்டிட வேண்டியதுதான்.
கிழவன் நல்லா தூங்கிட்டான், போயிட வேண்டியதான். என்னது?
நீ இப்படி எல்லாம் செய்வன்னு தெரிஞ்சுதாண்டா உன் கால்ல பொம்மையை கட்டி விட்டுருக்கேன். பேசாம என் கூட வந்து படு.
உன் கூட படுத்து என்ன செய்யறது?
வாடா, வந்து படு.
யோ முடியா? யோ மாமா சொன்னா கேளியா?
படுறா.
யோ
ஏய்,
ஏய், ஏன்டா சட்டை பிடிக்கிற?
லாபத்துல பங்கு வாங்கி தரம்னு சொல்லி ஜெயிச்சுட்டு போனீங்களா? எங்கயா பங்கு?
தேர்தல் நேரத்துல கொடுத்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற முடியுமா? ஏய், நீ எனக்கு ஓட்டு போட்டியா? ஓட்டு போட்டவங்க எல்லாம் என்ன கேட்கட்டும், நான் பதில் சொல்றேன்.
உனக்கு ஓட்டு போட்டவங்க எல்லாம் சட்டையில ஒட்டு போட்டு தராங்களே, அவங்க எப்படி கேட்பாங்க? அவங்களுக்கு பதிலா தான் நான் கேட்கிறேன்.
நீ கேட்டு நான் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லடா.
இங்க பாரு, திமிரத்தனா பேசுனேன் பஞ்சு மிஷின்ல தூக்கி போட்டேன். அப்புறம் நூறு நூறு ஆயிரம் ரூபாய் ஜாக்கிரதை.
ஆமா, மரியாதையா லாபத்துல பங்கு வாங்கி தந்துடு.
தொழிலாளிங்கெல்லாம் முழிச்சுக்கிட்டாங்க முதலாளி. லாபத்துல பங்குதான், லாபத்துல பங்குதான் என்ன போட்டு பிச்சு பிடுங்குறாங்க.
நீ முடியாதுன்னு சொல்லியா?
அது எப்படிங்க முடியும்? என்னை நம்பித்தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
அப்போ ஒண்ணு செய்ய.
என்னங்க செய்யட்டும்?
பேசாம உன் பதவியை ராஜினாமா செஞ்சிரு.
நான் ராஜினாமா பண்ணிடுவேன். ஆனா அந்த பாலு மறுபடியும் தலைவனா வந்துருவானே, லாபத்துல பங்கு கேட்பானே.
வரட்டுமேயா, கேட்கட்டுமே. அதைத்தானே நீயும் கேக்குற. அதுக்கப்புறம் அவர் இருந்தானே நீ இருந்தானே.
அது இல்லைங்க முதலாளி, நீங்க பத்திரத்துல கையெழுத்து போட்டிருக்கீங்களே.
போட்டா என்ன, அது செல்லாதியா. என்னை மிரட்டித்தான் அந்த கையெழுத்து வாங்கியிருக்காங்கன்னு நான் கோர்ட்ல கேஸ் போட்டிருக்கேன்.
அப்படி நெத்தி அடி அடிங்க. இப்பதான் நீங்க பெரிய முதலாளி.
மாரப்பா, தொழிலாளிங்க ஓடுனா விரட்டுவானுங்க, விரட்டுனா ஓடுவானுங்க. நீ விரட்ட விரட்டு விரட்டியா?
சரிங்க, இத பாருங்க, லாபத்துல பங்கு லாபத்துல பங்குன்னு இப்படி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க அப்புறம் நம்ம முதலாளி மில்ல ஸ்டேட்டை விட்டு ஸ்டேட் மாத்திருவாரு. அப்புறம் நீங்க எல்லாம் சோத்துக்கு லாட்டி அடிக்க வேண்டியதுதான்.
என்னடா சொன்ன? அடிங்கடா அவனை.
தம்பி தம்பி என்ன காப்பாத்துக்கு தம்பி.
கவலைப்படாங்க, நான் இருக்கேன். நிறுத்துங்க.
தம்பி, இவன் உங்க எதிரி.
தெரியும், இப்ப அவரு என்ன நம்பி வந்திருக்காரு. அவரை காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை.
இவன் பொய் பிரச்சாரம் பண்ணி உங்களை தேர்தலில் தோக்கடிச்சவன்.
இப்ப ஆத்திரப்பட்டு என்ன பண்றது? அன்னைக்கு பண்ண பொய் பிரச்சாரத்தை நம்பி நீங்க தானே ஒரு ஓட்டு போட்டீங்க.
உண்மைதான், அதுக்காகத்தான் இவனை தண்டிக்கணும்.
இந்த பாருங்க, தவறு செஞ்சவன் திருந்தி வாழ்றதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கொடுங்க.
முடியாது, முடியாது, முடியாது.
நிறுத்துங்க, நான் சொல்றேன். இப்ப இங்க இருந்து போக போறீங்களா இல்லையா?
எனக்கு என்னவோ பயமா இருக்கு தம்பி.
உங்க உயிருக்கு ஒரு ஆபத்து வராது, தைரியமா இருங்க.
நான் அதுக்கு சொல்லல தம்பி, எனக்காக நீங்க தொழிலாளிகளை பகைச்சுக்கிட்டீங்களே.
இந்த பாருங்க, நானும் சரி எங்க அண்ணனும் சரி, யாரையுமே நாங்க எதிரி நினைக்கிறது இல்ல. எங்களை எதிரி நினைக்கிறவங்களை பத்தி நாங்க என்ன கவலைப்படுறது இல்ல.
உன் பண்பையும் பரிவையும் பார்க்கும்போது இந்த வீட்டுக்குள்ள நுழைஞ்ச உடனே செருப்பு காலோட கோவில்ல நிக்கிற மாதிரி உடம்பெல்லாம் கூசுது தம்பி.
என்னங்க நீங்க எதுக்கு பெரிய வார்த்தையில பேசிக்கிட்டு? நீங்க இப்படி உட்காருங்க. அண்ணே, குடிக்க ஏதாவது கொண்டு வாங்க.
இந்தாங்க.
என்னண்ணே பாலைய பாத்துக்கிட்டு இருக்கீங்க? பரவாயில்ல, வாங்கி குடிங்க.
தம்பி, பால் சாப்பிட்ட வீட்டுக்கு துரோகம் செய்யக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நான் துரோகம் செஞ்ச இந்த வீட்லயே எப்படி தம்பி பால் சாப்பிடுவேன்?
என்ன சொல்றீங்க?
ஆமா தம்பி, பணத்துக்கு ஆசைப்பட்டு உங்க அண்ணனை காட்டி கொடுத்துட்டேன். பூவும் பொட்டுமா வாழ வேண்டிய உங்க அண்ணிய விதவையாக்கிட்டேன் தம்பி, விதவையாக்கிட்டேன். என்ன மன்னிச்சிருங்க.
உண்மையை சொல்லுங்க, எங்க அண்ணன் சாவுக்கு யார் காரணம்?
சொல்றேன் தம்பி, சொல்றேன். ஒரு நாள் ராத்திரி இதுதான் தம்பி நடந்தது. தம்பி, நான் செஞ்ச தப்புக்கு என்ன தண்டனை வேணாலும் கொடுங்க.
தண்டிக்க வேண்டியது உங்களை இல்ல.
யோ, அந்த மாரப்ப பையன் நம்ம எதிரி பாலு கிட்ட சரண்டர் ஆயிட்டானையா?
துரோகி ஒளிஞ்சான்னு நினைச்சு மகிழ்ச்சியா குடிங்க.
யோ, அப்படி நினைச்சு நம்ம சும்மா இருக்க முடியாதியா? புதுசா ஒரு பிரச்சனை கிளம்பும்.
என்ன?
நம்ம பழனிசாமி கத்தியால குத்துன விஷயம் அந்த பாலுக்கு தெரிஞ்சு அவன் சும்மா விட்டுருவான்னு நினைக்கிறியா?
அந்த கவலையே விடுங்க. ஒரு பையன் நம்மள டச் பண்ண முடியாது. இந்த பாருங்க, வீட்டை சுத்தி பலத்த காவல் போட்டிருக்கேன்.
அப்படியே வர நினைச்சாலும் தர மார்க்கமா வர முடியாது, ஆகாய மார்க்கமா தான் வர முடியும்னு சொல்ற.
பறந்துதான் வரணும்.
என்னப்பா இது போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து ஃபைட் பண்ணிட்டு என்ன நடந்தது?
சார், இவங்க எல்லாம் எங்க அண்ணன் கொலைக்கு காரணமானவங்க.
மிஸ்டர், நீ மில் ஓனர் சன் இல்ல?
Yes sir, I am Prakash.
Sir, எங்க அண்ணன் கொலைக்கு முக்கியமான காரணமே இவன் தான்.
அதுக்கு சாட்சி இருக்கா?
இருக்கு சார். மாறப்பண்ண, அந்த கொலைய கண்ணால பார்த்த ஒரே சாட்சி இவர்தான்.
உங்க பேர் என்ன?
மாரப்பன்.
இவர் சொல்றதெல்லாம் உண்மையா?
ஆமா சார், முதலாளி ஆசை வார்த்தை காட்டினதுல மயங்கி பாலுவோட அண்ணனை காட்டி கொடுத்துட்டேன். வைக்க பொருளை வச்சு கத்தியால குத்தினத என் கண்ணால பார்த்தேன் சார்.
மிஸ்டர் பிரகாஷ், நீங்க என்ன சொல்றீங்க?
நடந்ததை சொல்லு.
ஆமா சார், உண்மைதான்.
ரைட்டா, ஸ்டேட்மெண்ட் தயார் பண்ண.
Yes sir.
இதுல எல்லாரும் கையெழுத்து போடுங்க.
இன்னைக்கு இந்த சுடல பயல ஒரு வழி பண்ணிட வேண்டியதுதான். வர்றான் வர்றான்.
என்னமா தேடிக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணுமில்ல வருமான, மோதிரத்துல இருந்து ஒரு கல்லு இதுக்குள்ள விழுந்துடுச்சே.
என்ன கல்லு?
வைரக்கல்லு.
ஆ, வைர கல்லா?
ஆமா, தேடுங்களேன்.
என்கிட்ட சொன்னா நான் தேட மாட்டேனாக்கோ. விடுங்க, தள்ளுங்க.
பாருங்க பாருங்க. ஏன்ட்டியா உன் வேலையை காட்டுற? உன்ன உன்ன என்ன பண்ற பாரு, பந்தாடிடுறேன். இதோட ஒளிஞ்சிட்டேன். இத பாருங்கப்பா, ஒரு திருட்டு பையன் என் வீட்டுக்குள்ள புகுந்து என் பொண்ணு கிட்ட தகாத முறையில நடக்க பார்த்தான். அவனை வசமா புடிச்சு ஒரு கோணியில கட்டி வச்சிருக்கேன். நீங்க உதைக்கிற உதையில அவன் இந்த வீட்டு பக்கமே தலை காட்டக்கூடாது. இந்த ஊரை விட்டே ஓடி போயிடணும். இந்தாங்க அட்வான்ஸ். ஜாக்கிரதையா நடந்துக்கங்க.
நீங்க போங்க, நாங்க பாத்துக்கிறோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அடியே நான் தாண்டி புரியுறேன்.
பாபா பாபா பாபா
அடியே மீனா, அவுத்து விடுறு.
பாபா பாபா பாபா
ஆ, வேண்டுதல அதுக்குள்ள இருக்கேன். யார் இவ? கொப்பை என்ன கட்டி போட்டு போயிட்டாண்டி.
பாபா பாபா பாபா
பாப்பா, இது எங்களுக்கு தெரியாதாக்கா. இந்தா போ.
பாபா.
எங்க போயிட்டா? வரட்டும்.
கம்பெல்லாம் ரெடி பண்ணு. இந்தா பணம்.
எங்க இங்க இருந்த மூட்டையை காணும்? உருண்டு அடுப்படிக்கு போயிட்டானா?
ஐயோ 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 ஐயோ, டேய் டேய், கட்டாத கட்டாத, வெளிய வந்தா உன்னை வெட்டியே போட்டுடுவேன்.
பையல என்னைய கட்டி போட்டு போன
கட்டிடாத, ஐயோ கட்டுறாதடா, வெளிய வந்து பேசிக்கிறேன்டா.
இன்னைக்கு செத்த.
ஐயா வெளிய வந்து பேசிக்கிறேன்டா. ஐயோ
ஏம்பா, உங்க மாமனார் திருடர சவக்க மூட்டையில கட்டி போட்டு வச்சிருக்கேன், வந்து அடிங்கனார. மூட்டை எங்க?
அப்படியே சொன்னாரு, உள்ளதா இருக்கு, போய் நொங்கு நொங்கு நொங்க போங்க. ஆனா ஒண்ணு, அதை அடிக்கும் போது நான் தான் மாமா நான் தான் மாமான்னு சொல்லுவாரு, கேட்காதீங்க. நொங்கு நொங்கு நொங்க போங்க போங்க ஐயா போங்க, ரத்தம் வரணும்.
டேய் வாங்கடா. இதோ இருக்குடா மூட்டை, அடிக்கடா. போடு.
அடிக்காதீங்கடா, நான் தான்டா உங்களுக்கு பணம் கொடுத்தேன், நான் தான்டா மாமா.
ஆமா, வாசல்ல சொல்ல சொன்ன அடிக்கடா, விடாதீங்கடா.
வாங்க.
போடு போடு.
ஐயோ அடிக்காதீங்கடா, அடிக்க. ஐயா
ப ப ப ப ப
நாலு ரவுடிங்க உங்க அப்பாவை பப்ப பப்ப பப்ப.
ஐயோ ஐயோ ஐயோ, மூட்டுக்கு மூட்டு தனித்தனியா கழட்டிட்டானுங்களே.
அடிடா, அடி, போடுடா, அடிடா. டேய் வாங்கடா போலாம்.
ஐயோ அம்மா, மகளே அவுத்து விடு. ஐயோ
ப ப ப ப ப ப ப ப.
யாருன்னு கேக்குறியா? எல்லாம் இந்த கபாலி பையதான். ஏண்டா மில்ல பஞ்சள்ளி கொட்டுற பயல, உனக்கு எந்த தைரியம் இருந்தா கோணிக்குள்ள கட்டி ஆள வச்சு அடிப்ப?
ஏயா இதே அடியை நான் வாங்கிருந்தா என் உடம்பு என்ன ஆகுறது? கொன்னுட கொன்னு.
டேய் யாரடா கொல்லுவ?
ஒண்ணுதாயா?
டேய்
கை வச்ச
நிறுத்தியா?
நடந்ததெல்லாம் கேள்விப்பட்டோம். நடந்ததை மறந்துட்டு போகாம நீ அவனை கொல்ல ட்ரை பண்றதும் அவன் உன்னை கொல்ல ட்ரை பண்றதும் என்ன நியாயம்? ஏதோ சின்ன சின்னதா கல்யாணம் பண்ணிக்கிச்சு, சந்தோஷமா வாழ முடியா?
அது எங்களுக்கு தெரியும், நீ போயா.
வர்றையா?
வந்துட்டானுங்க சொல்றதுக்கு.
எல்லாம் இவனால வந்தது.
மாப்பிள, ஏதோ நடந்தது நடந்து போச்சு, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழுங்க.
அப்ப நாங்க ஃபர்ஸ்ட் நைட் போலாமா?
போய் தொலைங்க. அதுக்குள்ள அவசரமா?
அட போயா.
ப ப.